நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி சிவபெருமானின் ஐந்தொழில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சிவபெருமான் செய்யக்கூடிய இந்த ஐந்து தொழில்களை பஞ்ச கிருத்தியங்கள் என்றும் நாம் அழைக்கலாம். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்து தொழில்கள். இதனை சமஸ்கிருதத்தில் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபவம், அனுகிரகம் என்று நாம் ஐந்தொழில்களை அழைக்கிறோம். இந்த ஐந்து தொழில்களையும் உயிர்களுக்காகவே சிவபெருமான் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. உலக அறிவை பெற்று தன் இயல்பை அறிந்து பின் இறை அறிவை பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த தொழில்களை இறைவன் செய்வதாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே மனிதனுடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த ஐந்திற்கும் உட்பட்டு தான் இருக்கும். இறைவனை அறிய நாம் நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர் அறுத்து தன்னை நினையத் தருகின்றான் என்று சித்தாந்தம் கூறுகிறது. கடமையை சரியாக செம்மையாக செய்தால் அவனை இறைவனே நினைப்பான். என்னை இறைவன் அடிமையாக, பக்தனாக, நல்லவனாக தேர்வு செய்து இடர் அறுத்து, அதாவது உயிருக்கு உள்ள ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மும்மலங்களை அறுத்து அந்த துன்பத்திற்கு காரணமான இந்த அழுக்குகளை அகற்றி என்னை பற்றிய சிந்தனை இருந்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் கிடைக்கும் என்று இந்த பாடல் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். இறைவன் செய்யக்கூடிய செயல்களில் முதலாவது தொழில் படைத்தல். இறைவன் ஏன் படைக்கிறார்? உயிர்களின் வினைகள் தீரும் பொருட்டு, அதாவது நல்வினை தீவினையிலிருந்து உயிர்களை விடுவிப்பதற்காகவே இவர் உயிர்களை படைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக காத்தல். ஏன் உயிர்களை காக்கிறார்? ஈட்டிய வினையை அனுபவிக்க அல்லது நுகர்வதற்காகவே உயிர்களை காக்கிறார். மூன்றாவதாக அழித்தல் தொழில். இளைப்பு நீங்குதற் பொருட்டு அவர் இந்த அழித்தல் தொழிலை மேற்கொள்கிறார். நான்காவதாக மறைத்தல் தொழில். அதாவது உயிரானது மல பரிபாகம் அடைவதற்காக இந்த தொழிலை இறைவன் மேற்கொள்கிறார். இறுதியாக ஐந்தாவது தொழிலாக அருளல் தொழிலை செய்கிறார். அதாவது உயிர்களுக்கு பேரின்பத்தை அளிப்பதற்காகவே இந்த ஐந்தாவது தொழிலை இறைவன் செய்து வைக்கிறார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
இறைவனானவன் இந்த ஐந்தொழில்களை தானே செய்யாது சில நேரங்களில் அவற்றை தான் விரும்பும் பிறரை கொண்டு அந்த தொழில்களை செய்விக்கிறான். உதாரணமாக ருத்ரன், மகேஸ்வரன் என்ற பெயர்களிலே இந்த தொழில்களை அவன் செய்கிறான். இறைவன் இந்த ஐந்து தொழில்களை இருவகையாக மேற்கொள்கிறார். அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல் போன்ற இந்த மூன்று தொழில்களை அசேதன பிரபஞ்சமாகிய உலகின் மீது இதனை செயல்படுத்துகிறார். மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு தொழில்களையும் சேதன பிரபஞ்சமாகிய உயிர்கள் மீது செயல்படுத்துவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பஞ்ச கிருத்தியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து தொழில்களை மேலும் மூன்று வகைகளாக பிரித்து கூறுகின்றன. அதாவது ஸ்தூலம், சூட்சமம், அதிசூட்சமம் என்று மூன்று வகைகளாக பிரித்து கூறுகிறது. ஸ்தூல ஐந்தொழில் என்பது மேலோட்டமாக சொல்லப்பட்டது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற தொழில்கள் இதில் அடங்கும். அதற்கு அடுத்தபடியாக சூட்சம ஐந்தொழில், அதாவது உலகை முழுவதும் அழித்த பின்னர் மீண்டும் அந்த உலகை தோற்றுவிப்பதற்கு தேவையானவற்றை செய்தல் சூட்சம ஐந்தொழில் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மூன்றாவதாக அதிசூக்கும ஐந்தொழில், அதாவது உயிர்கள் தம் உடம்பை கொண்டு பொருள்களை அறிந்து அனுபவிக்கும் போது அவைகளின் அறிவுக்கு அறிவாய் நின்று அவற்றை அறிவித்து நிற்பதே இந்த தொழிலுடைய விளக்கமாக இருக்கிறது. ஆகவே உயிர்கள் உய்வதற்காகவே இறைவன் இந்த ஐந்தொழில்களையும் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.